சதானந்தபுரத்தில் மறைந்த காங்கிரஸ் மூத்த நிர்வாகி ஆறுமுகம் படம் திறப்பு விழா. செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் வடக்கு வட்டம் காங்கிரஸ் கட்சியின் சதானந்தபுரம் கிளை தலைவர் எம் ஆறுமுகம் அவர்களின் பதினாறாம் நாள் நினைவு நாளையொட்டி அவரது பட திறப்பு நிகழ்வு வட்டார தலைவர் எஸ் எம் ஜானகிராமன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் ஆர் சுந்தரமூர்த்தி கலந்து கொண்டு மறைந்த காங்கிரஸ் கட்சியின் சதானந்தபுரம் கிளை தலைவர் எம் ஆறுமுகம் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் ஆறுமுகம் அவர்கள் கட்சியில் தனது பங்களிப்பும் அவரது பணிகளை குறித்து எடுத்துரைத்தார்.
காங்கிரஸ் தியாகி எம் ஆறுமுகம் புகழ். காங்கிரஸ் தியாகி ஆறுமுகம் புகழ். காங்கிரஸ் தியாகி ஆறுமுகம் புகழ். காங்கிரஸ் தியாகி ஆறுமுகம் புகழ். காங்கிரஸ் தியாகி ஆறுமுகம் புகழ்.
நல்லா இருப்போம், வருத்தப்படாதீங்க. எல்லாரும் நீங்கள் தான் வழி நடத்தணும். அப்புறம் நீங்கள் தான் எல்லாம் பார்த்து குடும்பத்தை பார்த்துக்கணும்.
ஹலோ, வாசல்ல தான்.
காட்டாங்குளத்தூர் வடக்கு வட்டாரம் சார்பாக கிளை தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய
பேச ஹலோ, வரவா? ஹலோ,
நமது காங்கிரஸ் கட்சிக்காக எப்போதும் போராடி கொண்டிருக்கும் அன்பான தலைவர், இவரோட இழப்பு வந்து எங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு பேர் இழப்பு.
ஆ, எங்கே இருக்காங்க? அதுக்கா கூப்பிடுங்க.
ஏன்னா ஒரு கூட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் எதுவாக இருந்தாலும் சிறந்த முறையில் வந்து அவரோட இருக்கிற கிளை நிர்வாகிகளாம் அணுகி எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நல்லா சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி நடத்துவார். எந்த ஒரு ப்ரோக்ராம்லாம் முன்னிலையாக வந்து முதல் ஆளாக நிற்பார். டைம்லாம் பங்க்சுவாலிட்டினா அவர் மாரி மெயின்டைன் பண்ணவே முடியாது. அந்த மாரி ஒரு தலைவர். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஃபஸ்ட் ஆளாக என்னப்பா எங்கே பண்ணணும், ஏது எங்கே வரணும் தெளிவாக கேட்டுக்கின்னு அவங்க கூட எல்லாம் இருக்கிற அவங்க நண்பர்கள் எல்லாரும் இட்டுன்னு வந்து சிறப்பாக ஒரு கூட்டமோ ஆர்ப்பாட்டமோ எல்லாத்துலேயும் கலந்துப்பார். இந்த சதானந்தபுரம் கிளையிலே நிர்வாகிகளை அனுசரித்து எல்லாரும் ஒரு ஒத்துழைப்போடு நல்லா ஒரு காங்கிரஸ் கட்சியை வளர்த்துறாரு. எங்களுக்கு பேரிழப்பாக இருக்குது. இருந்தாலும் இந்த ஒரு இழப்புக்கு ஈடு பண்ண அவரோட இழப்புக்கு எங்கள் காங்கிரஸ் கட்சியில் ஈடு இல்லாத ஒரு தலைவரை நாங்கள் இறைவனடியில் சேர்த்துட்டோம். அவரோட இறைவன் எங்களோட அவரோட ஆசீர்வாதம் என்றைக்குமே எங்கள் காங்கிரஸ் கட்சி இருந்து உள்ளாட்சி அமைப்பில் அவரோட ஆசீர்வாதத்தோடு நாங்கள் இந்த வருகின்ற உள்ளாட்சி அமைப்பில் அவரோட ஆசையும் அதான். லாஸ்ட்டாக அவரை பார்த்தது ஒரே வார்த்தை சொன்னார், உள்ளாட்சி அமைப்பில் வந்து நம்மளோட கட்சியை வலுப்படுத்தணும், என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை நான் பண்ணுறேன், காங்கிரஸ் கட்சி சார்பில் இங்கே எல்லா ஊராட்சி இதுலேயும் நிற்க வைங்க தலைவா. லாஸ்ட்டாக அவர் சொன்னது. அவரோட ஆசீர்வாதம் என்றைக்குமே எங்களுக்கு இருந்து உள்ளாட்சியில் நாங்கள் அவர் ஆசைப்பட்ட மாதிரி காங்கிரஸ் நிர்வாகிகள் உள்ளாட்சியில் வெற்றி பெறுவோன்னு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு அவர்களே, மாவட்ட தலைவர் அவர்களே, மற்ற நிர்வாகிகளே, மற்றும் அவர் குடும்பத்தார்களுக்கு சதானந்தபுரத்திலே மூத்த குடிமக்கள் நல சங்கத்தின் சார்பாக அவருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக, காட்டாங்குளத்தூர் வடக்கு வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக இன்று நம்ம நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து இருந்து நம்முடைய மூத்த தலைவர், காங்கிரஸ் பேரியக்கத்துடைய மூத்த தலைவர் எம் ஆறுமுகம் அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் ஒன்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் வாழ்கின்ற மூத்த தலைவராக கோபால் யாதவுடைய ஒரு நண்பராக காங்கிரஸ் இயக்கத்திற்கு தொடர்ந்து எந்த ஆர்ப்பாட்டம், எந்த போராட்டம், காங்கிரஸ் பேரியக்கம் நடத்துகின்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் காங்கிரஸ் இயக்கத்திற்காக இரவும் பகலுமாக அழைக்கின்ற போதெல்லாம் வந்து சீனியர் அவங்களாம், நான்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஒரு ஜூ நான்லாம் ரொம்ப ஜூனியர் வயசுல ரொம்ப சின்னவன் நான். அவர் வந்து ரொம்ப காங்கிரஸ் இயக்கத்திற்கு கட்டுக்கோப்பாக இந்த பகுதியில் வந்து நான் ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா போதும், இது நேரடியாக நான் எல்லாக்கிட்டும் பேச மாட்டேன். கோபால் யாதவுக்கு மட்டும் ஃபோன் பண்ணுவேன். நம்ம எல்லாரையும் வந்து ஆறுமுகம் எல்லாரையும் கூட்டின்னு வந்துருங்க அப்படின்னு சொல்லுவேன். கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பேர் கிளீனாக நிற்பாங்க, பத்து பேர் நிற்பாங்க. அவருடைய மறைவுக்கு கண்டிப்பாக எனக்கு ரொம்ப நான் ஆதங்கம். எல்லாம் நம்ம கட்சிக்காரெல்லாம் தெரியும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக பண்ணணும்னா. காரணம் ஏன்னா அவருடைய மறைவு அன்று வந்து தலைவர் ஈவி கே இளங்கோவுடைய அவருடைய ம மகனுடைய ஓராண்டு நினைவு வச்சு ஈரோடு போயிட்டேன் நான். அங்கே தகவல் கோபால் யாதவ் நாலு பேர் ஃபோன் பண்ணுறாரு, வட்டார ஜானகிராமன் ஃபோன் பண்ணுறாரு. ரொம்ப நான் ஆதங்கப்பட்டேன் அவர் மறைவில் கலந்து கொள்ள முடியலையேன்னு சொல்லிட்டு. ஆனால் ஈரோடுலேருந்து வந்ததுக்கப்புறம் அவருடைய அந்த நினைவு நாளை வந்து நம்ம வந்து அந்த பதினாறாவது நாள் நினைவு நாளை வந்து குடும்பத்தில் போயிட்டு நான் கண்டிப்பாக வந்து கலந்துக்கணும், எவ்வளோ வேலை இருந்தாலும் பரவாயில்ல கலந்துக்கணும். அது நல்ல அவருடைய அவர் மறைந்த நம்ம சோகமாக இருந்தாலும் அது வந்து இரங்கல் செய்ய இரங்கல் நிகழ்ச்சியை வந்து மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக நல்லா பண்ணி அவருடைய புகழ் சேர்க்க புகழ் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நான் கட்சிக்காரர் நல்லா பேசினேன். இருந்தாலும் இப்போது கட்சிக்காரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது பேர் வந்திருக்கீங்க. பட் நாங்கள் எதிர்பார்த்தது ஐம்பதுக்கு மேற்பட்ட நூறு பேர் வரணும், மெழுகுவர்த்தி ஏந்தி வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற ஒரு ரொம்ப நான் தீவிரமாக இருந்தனால அது வட்டாரத்தெல்லாம் தெரியும், நம்ம சேகர் அண்ணனுக்கு தெரியும், கந்தசாமிலாம் தெரியும். இருந்தாலும் அவருக்கு வந்து நம்மளுடைய அவர் நினைவு அஞ்சலி செலுத்துகின்றோம். தலைவர் ராகுல் காந்தியின் சார்பாகவும், தலைவர் கே எஸ் அழகிரியின் சார்பாகவும், இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் என் மீது ரொம்ப பற்று உள்ளவர், மரியாதை உள்ளவர், ரொம்ப மரியாதையாக இருப்பார், ரொம்ப பொலைட்டாக. அவர்லாம் அதிகாரமாக சுந்தரமூர்த்தி வாடான்னு கூப்பிடக்கூடிய வயசு உள்ளவன் நான். இருந்தாலும் அவர் என் கூட வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு நாற்பத்தி மூணு நாற்பத்தி நாலு வயசுல மாவட்ட தலைவராகி இது பத்து ஆண்டு காலம் நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக காங்கிரஸ் இயக்கத்திற்கு எந்த ஒரு சிரமம் இல்லாமல் ஒரே ஒரு ஃபோன் பண்ணால் போதும், இந்த பகுதியிலிருந்து இவரெல்லாம் நம்ம வந்து மறைந்த தலைவர் காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய தியாகி அவர்கள் எம் ஆறுமுகம் அவர்கள் வந்து அவங்கெல்லாம் தலைமுறை அழகாக ஒரு பத்து பேர் வந்துருவாங்க, நம்பியிருக்கலாம். ஒரு ஆர்ப்பாட்டம் கட்சி நிகழ்ச்சி சத்தியமூர்த்தி பவனாக இருக்கட்டும், செங்கல்பட்டுல என் தலைமையில் ஒரு மாவட்ட அளவில் ஆர்ப்பாட்டம், எந்த ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் கரெக்டாக பத்து பேர் வந்துடுவாங்க. நானும் ஜானகிராமன் அடிக்கடி சொல்லுவேன், அவர் வட்டார தலைவராக பொறுப்பேற்ற பிறகு எப்போ நெடுங்கொண்ட சீனியர் லீடர்லாம் இருக்காங்கப்பா, அவங்கள வந்து கரெக்டாக பார்த்துக்கோ, உனக்கு சிரமம் இல்லாமல் கரெக்டாக வந்துடுவாங்க நிகழ்ச்சிக்கு அப்படின்னாங்க. ரொம்ப அவர் இ- இழந்து வாடுகின்ற குடும்பத்திற்கு மனமார்ந்த நம்ம வந்து அஞ்சலியை செலுத்திக்கின்றோம். அவர் புகழ் கண்டிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக தொடர்ந்து அவங்க குடும்பத்தோடு நாங்களாம் கண்டிப்பாக துணையாக இருப்போம்.
அதனைத் தொடர்ந்து கட்சியினர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னதாக கட்சியினர் மெழுகுவர்த்தி கையில் பிடித்தவாறு மௌன ஊர்வலமாக நடந்து சென்று அஞ்சலி செலுத்தினது குறிப்பிடத்தக்கது. இதில் வட்டார பிரதிநிதி ஷாலினி மாரியப்பன் மற்றும் கிராம கமிட்டி நிர்வாகிகள் கந்தசாமி, சேகர், சீனிவாசன், மோகன், குமார், சிவக்கொழுந்து, காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.